சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வந்து கிடைக்க போகுது. இந்த கேஸ் சிலிண்டரை நம்ம எப்படி வாங்கணும், எந்த நிறுவனம் கொடுக்குறாங்க, அனைத்து நிறுவனமாகவா அண்ட் அனைவருக்குமே கிடைக்குமா அப்படின்ற முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக மாறிடுச்சு. நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் சரி, சிட்டியில் இருந்தாலும் சரி, இப்போ ரெண்டு தரப்பில் இருந்தும் இந்த கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர்களின் விலையும் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கிட்ட இருக்கிறதால நிறைய மக்களால் இந்த கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துறதுல ரொம்பவே நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளிகள்னு சொல்லி அனைவருக்குமே ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக மாறிடுச்சு. இந்த நிலையில் நம்ம கேஸ் சிலிண்டர்லேயே டோட்டலாக பார்த்தோன்னா வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்னு சொல்லி பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரும் ஒன்று இருக்குது. ஸோ இதை தவிர்த்து இப்போ ஐநூறுரூவாய்க்கு கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க. இந்த ஐநூறுரூவா கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது அனைத்து தரப்பு மக்களாலுமே பயன்படுத்த முடியும். ஆனால் பெஸ்ட்டு இவங்க யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கீங்க, இல்லைனா ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் சமைப்பீங்க அப்படின்றவங்க இந்த கேஸ் சிலிண்டரை ரொம்ப நாளுக்கு உபயோகிக்க முடியும். இதோட எடை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் இது. இது ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த நிறுவனம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியன் ஆயில். இந்த நிறுவனம் தான், கேஸ் ஏஜென்சி தான் இந்த கேஸ் சிலிண்டரை வந்து விநியோகம் செய்கிறாங்க. என்னால் வந்துட்டு ரொம்ப அமௌண்ட் கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிற மக்கள் கட்டாயமாக இந்த ஐநூறுரூவா கேஸ் சிலிண்டரை வாங்கி நீங்கள் ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவுட் சைட், அதாவது ப்ரைவேட் ஏஜென்சிலையும் தனியாகவும் விற்கிற சிலிண்டர்ஸும் இருக்குது. நீங்கள் அங்கேயும் வாங்கி இதை உபயோகிக்கப்படுத்திக்க முடியும். ஸோ இது ஒரு நல்ல பயனுள்ள தகவல் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர்லேயே உங்களுக்கு கே உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றது பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாதத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூறுரூவா வரையும் மானியம் அப்படின்றது இந்த திட்டத்தில் இணையிறது மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயிலாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கட்டாயமாக அதற்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ஐநூறுரூவா கேஸ் சிலிண்டர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, ration கார்டுன்னு சொல்லி அரசு அறிவிக்கிற அனைத்து விதமான அப்டேட்களும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.